பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணிமனையை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக டிடிவி தினகரன் திறந்து வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தினகரன், உச்சநீதிமன்றத்தில் குக்கர் சின்னம் தொடர்பான வழக்கு இருக்கின்ற போதும் குக்கர் சின்னம் மறுக்கப்பட்டாலும் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்றும் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற வீரவசனத்துடன் கருத்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல், லட்சுமி நாராயணன், கண்ணன், காயத்ரி உட்பட்ட தினகரன் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர். மேலும் ஊடகங்களில் வெளிவராத டிடிவி தினகரனின் கருத்துக்கள் அடங்கிய செய்தி தொகுப்பு.
எல்லாருமே தெரியும். இது வந்து நிறையா பேர் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த தொலைக்காட்சியிலெல்லாம் கூட டிபேட்டு நெறியாளர்கள் இன்னும் உங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்குறப்ப உங்கள் கட்சி தான் ரிஜிஸ்டர் பண்ணலையே, உங்களுக்கு தான் ரெக்கக்னைஸ் பார்ட்டி இல்லையே, அங்கீகரிக்க ரிஜிஸ்டர்டு ரெக்கக்னைஸ் பார்ட்டி கிடையாதுன்னு கேட்குறீங்க. ஆனால் அது எங்கள் கட்சிக்கு அது மாதிரி நிலையில் நாங்கள் போய் ஒரு எங்கள் பார்ட்டி உங்களுக்கு தெரியும், போன வருஷம் மே 14 அப்ளிகேஷன் கொடுத்தேன். மார்ச் 14 15ஆம் தேதி நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். நாங்கள் கேட்டிருந்தா 7-8 மாதத்தில் எங்கள் கட்சிக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கிடச்சிருக்கோம். இந்த முறை நாங்கள் சின்னம் கேட்டு வாங்கியிருக்கலாம். பட் அதை மாதிரி நாங்கள் போயிருந்தோம்னா எங்கள் கட்சியை நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தோம்னா நாங்கள் எங்கள் உரிமைக்காக இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியையும் மீட்பதற்காக போராடுகின்ற போராட்டத்தில் நாங்கள் தொடர முடியாமல் அதில் நாங்கள் எங்களுடைய மனு வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறப்ப எங்களுடைய உறுப்பினர் ஆட்டோமேட்டிக்காக அதிமுகலேருந்து எங்களுடைய உறுப்பினர்ங்கிற தகுதி வந்து தானாகவே இதாகிடுது. அதனால தான் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல. இல்லைன்னா போன வருஷம் தொடங்குறதுக்கு நேரம் கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட் டைமுங்கிறதுல நாங்கள் ஒரு சின்னத்தை கேட்டு வாங்கியிருக்க முடியும். அந்த உரிமை இருக்கிறதுனால தான் நாங்கள் போன முறையே டெல்லி தேர்தல் ஆணைய தீர்ப்பு வந்துச்சு இல்லை, அதை எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சப்ப சிங்கிள் ஜட்ஜிட்ட வந்துச்சு. அவங்க அந்த மேல்முறையீடை ஏற்று அட்மிட் பண்ணி கேஸ் நடத்துகிறப்ப இந்த மாதிரி இடைத்தேர்தல் இடையில வந்தால் அப்போ உள்ளாட்சி தேர்தல் வருதுங்கிற ஒரு இருந்துச்சு. உள்ளாட்சி தேர்தலோ இடைத்தேர்தலோ வர மாதிரி இருந்தால் எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஃபேக்ஷன் ஆஃப் அதிமுக, நாங்கள் அதிமுகவின் ஒரு அணி அங்கம், அதனால் எங்களுக்கு கொடுங்கன்னதை அவங்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆர்டர் போட்டாங்க மார்ச் 9, 2018. இவங்களுக்கு இவங்க கேட்குற பேரையும் இவங்க கேட்குற சின்னத்தையும் கொடுங்கன்னு. அதுக்குள்ளார சுப்ரீம் கோர்ட்டு அதில் தடை பண்றதுனால, தடையல்ல நிறுத்தி வச்சதுனால, கேட்குதுல்ல ரிப்போர்ட்ல நீங்க
சார், நீங்களே பேசிக்கிறீங்க.
தான் பேசுறீங்க. இப்ப தேர்தல் ஆணையம் நடுநிலையா இல்லைங்கிறத சுப்ரீம் கோர்ட்டே இன்னைக்கு சொல்லுது. நாங்க வந்து ஒரு பதிவு செய்த கட்சி கிடையாதுங்கிறது தெரியும். ஏன் பதிவு செய்ய முடியலங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இது தெரியாத விஷயம் இல்லை. ஏன்னா நாங்கள் எங்கள் கட்சியை பதிவு செஞ்சோம்னா எங்கள் உரிமைக்காக இரட்டை இலை விளக்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்கள் அதுக்காக போராட முடியாது. அதில் போராடணும்னா நாங்கள் தனி கட்சியாக இருக்க முடியாது. அதிமுகவோட ஒரு அணிங்கிறத பிப்ரவரி 7 உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் கன்வில்கர் கூட சொல்லியிருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால நாங்கள் ஒன்றும் எலெக்ஷன் கமிஷனில் போய் எங்களுக்கு சின்னத்தை கேட்கல. சுப்ரீம் கோர்ட்டில் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இடையில தேர்தல் வந்தால் எங்களை வந்து அணுகுங்கன்னு சொன்னதுனால தான் அணுகியிருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டு தான் எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு சின்னத்தை ஒதுக்க சொல்லுவாங்களே தவிர தேர்தல் ஆணையம் தான் அது பதிவு செய்யாத கட்சின்னு சொல்லிடுவாங்களே, அது எங்களுக்கு தெரியாதா? ஆனால் சுப்ரீம் கோர்ட் அன்றைக்கி போன ட்ரிப்பு போன வாரம் வந்தப்போ 15ஆம் தேதி ஆர்டர் போட்டப்போ 25ஆம் தேதிக்கு கேஸை ஒத்தி வச்சுட்டு எலெக்ஷன் கமிஷனோட ஒரு ஆஃபீஸர் அனுப்பி எங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க லாயர் அனுப்பி இவங்க நாங்கள் தேர்தலை அறிவிக்க வந்துட்டு இவங்க வந்து அன்ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, பதிவு செய்யாத கட்சி, ரெக்கக்னைஸ் இல்லாத கட்சிங்கிற பேசுனதும் நீதிமன்றம் அவங்கள கண்டிச்சிருக்கு. நான் ஒரு ஆஃபீஸரை வர சொன்னேன், நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும், நாங்கள் கொடுக்கறத பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக என்னை அசிஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்குன்னு தான் வர சொன்னாங்க. அவங்க ரிட்டனாக சப்மிஷன் கொடுக்கணும், அவங்கள வந்து நீதிமன்றம் கண்டித்து இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளார பண்ண சொல்லியிருக்கு. நாளைக்கு காலம்பரை கேஸ் எடுக்கிறாங்க. அப்போ நாங்கள் நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டுங்கிறப்ப நான் காலம்பரையே ஆர்டர் போட்டுறேன் இருக்காரு. அதனால் நாளைக்கு நாங்களே நாளைக்கு தான் நாமினேஷன் பண்ணுறோம். மத்தியானம் 2 மணிக்கு எங்கள் வேட்பாளர்கள்லாம் ஏற்கனவே 1 மணிக்கு கேட்டிருந்தா 2 மணிக்கு கூட கேட்டு வாங்கிக்குவாங்க. நிச்சயம் நீதிமன்றத்தில் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், குக்கர் சின்னம் கிடைக்கும்.
எங்கள் அணிக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் நாளைக்கு வெயிட் பண்ணுங்க.
நாளைக்கு இன்கேஸ் நீங்க கிடைக்குன்றது உறுதியா சொல்றீங்க, இன்கேஸ் அப்படி வராத பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த தொகுதி வேட்பாளர்களை நாமினேஷன் செய்யறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லைங்க, நீங்கள் அன்னைக்கு இதே கேட்டீங்க, நீங்கள் கேட்டதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வேளை நீதிமன்றம் இல்லை உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. 99.9% கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி வராது. எங்களுக்கு குக்கர் சின்னம் தான் கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் கேட்குற மாதிரி வராது. ஏன்னா சுபாஷ் கேட்குறப்ப நடுவில் தான் கேட்பார். அதனால் நான் இங்கே நினைக்கிற மாதிரி நான் சொல்லலை, வேறு சிலர் நினைக்கிற மாதிரி நடக்காது. ஒருவேளை அவர்கள் ஆசைப்படுவது போல் எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்களாம் சுயேட்சையாக தாக்கல் பண்ணிட்டு போக போகிறோம். இதில் என்ன இருக்குது? அதான் ஏற்கனவே சொல்கிறேனே, நாங்கள் தான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆர்கே நகரில் இப்படி தான் நான் முதல் முறை நின்னேன். நான் திரும்பி கேட்டால் ஆர்கே நகரை பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லை, முதல் முறை நின்ன குக்கரை கேட்டேன், இதை தொப்பியை கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களா கொடுத்த சின்னத்தை வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம்னு சொல்லிட்டு தான் உள்ளார போயிட்டு வந்தேன். அதை வந்து ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அதை வந்து நாங்கள் நிரூபிக்கலை, அவங்க தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், நாங்கள் ஏற்றுக்கொண்ட வேட்பாளருக்கு எந்த சின்னத்தை கொடுத்தாலும் வெற்றி பெற செய்வோன்னு அவங்க தெய்வங்களாக இருந்து 33வது பேரில் இருந்த எனக்கு குக்கர் சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சி வாக்களித்தாங்க. அதே மாதிரி இப்போ எந்தெந்த கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்த சின்னத்தெல்லாம் ஒரு கூட்டணியில் இருந்தால் கொடுக்கறதும், இன்னும் சில கட்சிகளுக்கு அவங்க ஏற்கனவே நின்ன சின்னங்களை கொடுக்க மறுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்க. தேர்தல் ஆணையம் ரொம்ப நடுநிலையாக செயல்படுதுங்கிறத இந்திய மக்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள் அதை விட அதிகமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த உதாரணத்துக்கு சொல்கிறேனே, தேனி எனது பாராளுமன்ற தொகுதி, தேனியில் தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிடுகிறார், பெரிய குளத்தில் டாக்டர் கதிர்காமு போட்டியிடுகிறார், ஆண்டிப்பட்டியில் எங்கள் வேட்பாளர் ஜெயக்குமார் போட்டியிடுறாரு. நாளைக்கு எங்களுக்கு குக்கர் சின்னம் கிடைக்கிறப்ப எங்கள் அணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிறது பிப்ரவரி 7ஆம் தேதி கூட கன்வில்கர் பெஞ்சில், ஜஸ்டிஸ் கன்வில்கர் பெஞ்சில் கிளியராக சொல்லியிருக்காங்க, இவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு ஃபேக்ஷன். ஃபேக்ஷன்னா அர்த்தம் தெரியும் உங்களுக்கு, ஸ்டில் தயாரிய ஃபேக்ஷன்.